வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நீரிழிவு நோயாளிகள் பேரீச்சம்பழம் சாப்பிடலாமா என்பது பற்றி பார்க்க இருக்கிறோம். நீரிழிவு நோயாளிகளுக்கு பல்வேறு உணவு கட்டுப்பாடுகள் இருந்து வரும் நிலையில் நீரிழிவு நோயாளிகள் பேரீச்சம்பழம் சாப்பிடலாமா என்ற சந்தேகம் பலருக்கும் இருக்கிறது. பேரீச்சை பழத்தில் சர்க்கரை சத்து இருந்தாலும் நார்ச்சத்து அதிகமாக இருக்கும் என்பதால் பேரீச்சம்பழத்தை நீரிழிவு நோயாளிகள் ஒரு குறிப்பிட்ட அளவு எடுத்துக்கொள்ளலாம் என்று சொல்லப்படுகிறது. தினமும் 2 அல்லது 3 பேரீச்சம்பழங்களை சாப்பிட்டால் நீரிழிவு நோயாளிகளுக்கு எந்தவித பிரச்சனையும் ஏற்படாது என்கிறார்கள். ஆனால் அதில் கலோரிகள் மற்றும் கார்போஹைட்ரேட் அதிகமாக இருப்பதால் அதிக அளவு சாப்பிடக்கூடாது என்றும் சொல்லப்படுகிறது. நீரிழிவு நோயாளிகளுக்கு அதிக நார்ச்சத்து தேவை என்பதால் தினமும் 2 அல்லது 3 பேரீச்சம்பழம் சாப்பிட்டால் நீரிழிவு நோய் கட்டுப்படும் எனவும் கூறப்படுகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.